இந்த உலகத்துல சில விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு சாதாரணமா தெரிஞ்சாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் பல்லி விழும் பலன். இது வெறும் நம்பிக்கையா? இல்லை. கௌரி பஞ்சாங்கத்திலும் பண்டைய கால சாஸ்திரங்களிலும் தெளிவாக சொல்லப்பட்ட ஒரு அறிகுறி. நமது புராணங்களில் கடவுள் மனிதனுக்கு நேரடியாக பேச மாட்டார். ஆனா பல விதமான குறிப்புகள் மூலமாக நமக்கு எச்சரிக்கையும் ஆசீர்வாதமும் தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்புகளில் ஒரு முக்கியமான உயிரினம் பல்லி. பல்லி என்பது நவகிரகங்களில் கேது பகவானை குறிக்கும் சின்னம். அதனால்தான் பல்லி சத்தம் விடும் திசை, பல்லி விழும் இடம் இவையெல்லாமே முக்கியமான அர்த்தம் கொண்டவை. இப்போது பல்லி விழும் பலன்களை பார்ப்போம். தலையில் பல்லி விழுந்தால் அபசகுனம், குடும்பத்தில் சண்டை, மனசு கலக்கம், தேவையில்லாத பிரச்சனைகள். அந்த நாள் முழுக்க ரொம்ப கவனமா இருக்கணும். முகம், நெற்றி, கூந்தல், குடுமி நல்ல சகுனம், சந்தோஷம், மரியாதை, லாபம், உயர்வு, வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். மூக்கு, புருவ நடுவு அபசகுனம், பிள்ளைகளுக்கு பிரச்சனை, நோய், தடைகள், மனசும் உடலும் ரொம்ப கவனமா இருக்கணும். கண், கபாலம், புருவம் நல்ல சகுனம், ராஜ அனுக்கிரகம், அன்பு, செல்வம், மகிழ்ச்சி, பெரிய ஆதரவு கிடைக்கும். வாய், உதடு, மூக்கின் நுனி அபசகுனம், பொருள் இழப்பு, பயம், அபயங்கள், பேச்சிலும் செயலிலும் மிகவும் கவனம் தேவை. காது, கழுத்து, தோள்பட்டை நல்ல சகுனம், நீண்ட ஆயுள், தொழில் முன்னேற்றம், செல்வ வளர்ச்சி, ஆரோக்கியம். கை, விரல், விலா எலும்பு அபசகுனம், துக்கம், கஷ்டம், தடைகள், பண விஷயத்தில் கவனம் தேவை. மார்பு, இருதயம் நல்ல சகுனம், சௌபாக்கியம், தன லாபம், குடும்ப நலம். முதுகு, தொடை, ஆண்குறி அபசகுனம், தரித்திரம், தந்தைக்கு அபாயம், பாவ சம்பவங்கள், தீய செயல்களை தவிர்க்கணும். கணுக்கால், முழங்கால், வயிறு, பாதம் நல்ல சகுனம், பண லாபம், பயணம், ரத்தின லாபம், வாழ்க்கையில் சுபம். கால் விரல் நகம், பாத விரல்கள் அபசகுனம், ராஜ பயம், நோய், துக்கம், வெளியிட பயணம், சட்ட விஷயங்களில் கவனம். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரிதான். இதுல எந்த வேறுபாடும் கிடையாது. இப்போ பல்லி சத்தம் போடும் திசையால் வரும் பலன். கிழக்கு திசை ராகு தாக்கம், மனபயம், கெட்ட செய்திகள், வீட்டு அமைதிக்கு நல்லதல்ல. தென்கிழக்கு திசை கலவர அறிகுறி, குடும்ப பிரச்சனை, வாக்குவாதம், சில நாட்களில் கெட்ட செய்தி வரலாம். வடக்கு திசை சுபசகுனம், நல்ல செய்திகள், சுபகாரியங்கள், மகிழ்ச்சி.
தென்மேற்கு திசை லாபமும் விருந்தினர்களும். விருந்தினர் வரவு, பண லாபம், உறவுகள் உறுதியாகும். பல்லி என்பது வெறும் உயிரினம் இல்லை. அது நமக்கு கிடைத்த ஒரு எச்சரிக்கை மணி. அதை பயத்துக்காக இல்ல, எச்சரிக்கைக்காக, திருந்திக் கொள்ள, நல்லதுக்காக. நல்ல சகுனம்னா நன்றி சொல்லணும். கெட்ட சகுனம்னா கவனமா நடக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல சகுனம் மட்டுமே நடக்க இறைவன் அருள் புரியட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்க.